அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவும் ஒரு முக்கியமானது தான். சுக்கிரனுடைய தோஷத்தில் போய் பிறந்த நட்சத்திரக்காரர்கள் திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சுக்கிரனுடைய தோஷம் அல்லது சாபத்தை பெற்றவர்கள். இவர்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி கொண்டு போகணும், இவருடைய வாழ்க்கையை வந்து நீங்கள் எப்படி கொண்டு போனால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது. இவர்கள் தங்களுடைய வாழ்க்கை முதல்ல நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு பிறருக்கு திருமண உதவிகள் செய்யணும். திருமண உதவி ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு, பெண்ணாக இருந்தால் ஆணுக்கு கண்டிப்பாக செய்யணும். ஒரு கணவன் மனைவி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, புருஷன் பொண்டாட்டி பக்கத்து வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் அவங்கள சமாதானப்படுத்தி வந்து என்ன சொன்னான்னா வந்து இந்த இவங்க இந்த பக்கத்து கருத்தையும் கேட்டு இந்த பக்கத்தையும் கேட்டு சமாதானம் பண்ணி வச்சு அவர்களை நிம்மதியாக இருக்க செய்வதும் ஒரு பரிகாரம்தான். அதுக்கடுத்து என்ன சொல்கிறேன்னா வந்து இந்த திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு கஷ்டமாக கஷ்டப்பட்ட பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா கஷ்டப்பட்ட பெண்ணுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா தாலி வாங்கி கொடுக்கறது, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் வந்து அந்த பெண்ணுடைய அங்கங்களில் படுகின்ற அளவுக்கு புடவையோ அல்லது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்மளால் முடிஞ்ச வந்து என்ன சொல்கிற ஒரு மோதிரமோ இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறான்னா எடுத்து போட்டீர்கள் என்று சொன்னால் இந்த கர்மா வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குறையும். இதை நடைமுறைப்படுத்தி. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணத்தில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யாருடைய பெர்சனல் லைஃபு சார்ந்த விஷயத்தையும் அதுவும் வந்து சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தை புரணி பேசக்கூடாது. அவள் அப்படி, அவன் அப்படி, அவளுக்கு இவனுக்கு டச் இருக்குது, அவளுக்கு அவனுக்கு பிரச்சனை இருக்குது, அவளை அவளை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இன்டீரியராக ஒரு லவ் எஃபெக்ட்ஸ் வச்சுருக்காங்க. அதாவது லவ்வு லவ்வு சார்ந்த விஷயத்தையும் சிற்றின்பம் சார்ந்த விஷயத்தையும் இவர்கள் வந்து என்ன சொன்னா கமெண்ட் பண்ணக்கூடாது.
கமெண்ட் பண்ணீங்கன்னு வைங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என்ன சார் அடுத்த செகண்ட் நுழைஞ்சிரும், உங்கள் வீட்டில் நிம்மதி இல்லாமல் போயிடும். இது உண்மை. ஏன் வந்து இது அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் என்று சொன்னால், இந்த மாதிரி இவர்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஒரு ஆணும் பெண்ணும் தனியாக ஒரு ஒரு இல்லீகலாக பேசிக்கொண்டு இரு இருக்கிறதை கூட இவர்களுக்கு பார்க்கறதுக்கு உண்டான ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துருவான் சந்தர்ப்பத்தை கொடுத்துருவான். அப்போ சந்தர்ப்பத்தை கொடுத்த உடனே இவங்களுக்கு வந்து ஸ்டன் ஆகும். என்னடா இப்படி இருக்காங்க, இவர் வேற ஆள், இந்த அம்மா வேற ஆள், அவருக்கும் கல்யாணம் முடிச்சிருக்கு, இவங்களுக்கும் கல்யாணம் முடிச்சிருக்கு, என்ன இப்படி இருக்காங்க அப்படின்னு வந்து ஒரு ஸ்டன் ஆகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த ஸ்டன் ஆகிட்டு என்ன சொன்னா பேசாமல் வந்து என்ன சொன்னான்னா அதை வெளியே சொல்லாமல் போயிடணும். அதை யார்கிட்டையாவது போய் பரப்பி கிரப்பி ஏதாவது ஒரு வேலையை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நூறு பெர்சன்ட் என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய திருமண வாழ்க்கையில் நீங்கள் நூறு பெர்சன்ட் பாதிக்கப்படுவீர்கள். ஏன்னா உங்களுக்கு தோஷமே அதுதான். இதை நீங்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. அதை தெரியாமல் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து விளையாட்டாக ஏதாவது வந்து நீங்கள் செய்ய போய் வந்து அது வந்து இது வந்து பேசுவதற்கு வந்து ரொம்ப குசுகுசுன்னு வந்து பேசுவதற்கு வந்து ஒரு பயங்கரமாக இருக்கும். ஆனால் வந்து என்ன சொல்கிறேன்னா அதுவே உங்களுடைய உங் உங்களுக்கு கர்மாவாக கண்டிப்பாக வந்துடும். அதனால் நீங்கள் இதில் கவனமாக இருக்கணும். ஓகே, அதனால் கவனமாக. ரெண்டாவது, எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் அவருக்கு வந்து சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம். அப்போ சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி வரும்போது ஒரு வீட்டில் வந்து கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை. அப்போ கணவன் மனைவி பிரச்சனையை வந்து அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக கேட்பார். ஆர்வம்னா ஆர்வமாக கேட்டுட்டு என்ன சொல்கிறான்னா திரும்ப ஃபோன் பண்ணி எப்படி இருக்கீங்க, என்ன ஏதுங்க, அதாவது வந்து சந்தோஷமாக இருக்கின்றவர்களை பார்த்து வந்து நாம் வந்து நலம் விசாரிப்பது ஒரு மாதிரி. நமக்கு என்ன தோஷமோ அந்த தோஷத்தில் பாதிக்கப்பட்ட நபரை போய் நீங்கள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப துக்கம் விசாரித்தது எனக்கு விசாரிச்சீங்கன்னு வைங்க, எஃபெக்ட்னஸ் ஆஃப் you உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இது உண்மை. அதே மாதிரி வந்து என்ன சொன்ன ஒரு மரணமே நடந்து போச்சு, மரணமே நடந்து போச்சு. அதற்கு பிறகு இப்படியெல்லாம் வந்து அதை என்ன சொல்கிறான்னா ஒரு கர்மா என்பது நமக்கு என்ன கர்மாவோ அந்த கர்மா என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தில் நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு நிகழ்வு எப்படின்னா, இது நமக்கு வந்து பாம்பு விஷம், இதில் நம்ம நன்மை செய்ய முடிஞ்சால் உள்ள நுழைவோம். ந நம்ம வந்து பரிகாசம் பண்ணுவதற்கோ அதை போய் கமெண்ட் பண்ணுவதற்கோ அந்த இடத்துலையே போய் நீங்கள் நீங்கள் ஒரு சுக்கிரனுடைய தோஷத்தில் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே சண்டை நடந்துகிட்ருக்கு, சுக்கிரனுடைய தோஷமுடைய ஒரு நபர் அங்கே போய் போகிறாருன்னா அடி உங்கள் மேலே விழுகும்.
இந்த மாதிரி ஆகி போயிடும். இந்த மாதிரி கொலையும் நடக்கக்கூடிய அளவுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுக்கிரன் தோஷமுடைய நட்சத்திரங்களுக்கு வந்து பாதிப்பு வந்துடும். அதனால் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கர்மாவை டச் பண்ணாமல் போங்க, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து இந்த சுக்கிரனுடைய தோஷமுடைய நட்சத்திரத்துக்கு உடையவர்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வெள்ளியில் வெள்ளியில் ஆறு கிராமுக்கு மேலே மோதிரம் நல்லா உருட்ட அழகாக செஞ்சு போடுங்க. ஆறு கிராமுக்கு மேலே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் சுக்கிரனுடைய தோஷம் இருக்கிறவங்க பெண்கள் இடதுகை மோதிரவர்களில் தான் மோதிரம் போடணும். இதுதான் சாஸ்திர விதி. ஆண்கள் வலதுகை மோதிரவர்களில் தான் போடணும். இப்படி தூக்கி காட்டும்போது என் மோதிரத்தில் எல்லாரும் மோதிரம் இருக்குன்னு நினைப்பீங்க, இது வேறு காரணம், அதனால் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதனால் வந்து என்ன சொல்கிறேன்னா இந்த நட்சத்திரக்காரர்கள் இவ்வளவு கவனமாக நடந்துக்கிடணும். ரெண்டாவது, திருவாதிரை சித்திரை திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வாகனம் ஓட்டும்போது கவனமாக ஓட்டணும். ஏன்னா உங்களுக்கு சுக்கிரனுடைய தோஷம் இருக்குது, உங்கள் வாகனம் ஏதாச்சும் போய் இடிச்சிடும், இல்லைன்னா பின்னாடி வர்றவன் நம்மளை முட்டிடுவான். அப்போ சுக்கிரனுடைய தோஷம் இருக்கின்ற காரணத்தினால் வாகனம் க ஓட்டும்போது கவனமாக ஓட்டணும். ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுடைய வாகனத்தில் வந்து டேஷ்போர்டில் ஒரு ஒரு பவுலில் ரெண்டு வெத்தலை, ஒரு பாக்கு, ஒரு ஒரு ரூபா காயின்ஸு ப்ளஸ் ஒரு லெமன் நீங்கள் வந்து என்ன செய்யணும்னா அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உள்ளே வச்சு வந்து வச்சுக்கணும். இது நீங்கள் டே ட்ராவல் போகும்போது வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செயல்பட்டுக்கிடணும். இப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வாகனத்தில் வந்து பிரச்சனை வரும். இல்லைன்னா வாகனத்தில் போய் முட்டிக்கிட்டு நின்று என்ன எவனாச்சும் உள்ளே வந்து விழுந்துருவான். இதெல்லாம் அந்த லக்ஸுரிஸான காரில் போகும்போது இந்த மாதிரி வந்து நாங்களாம் இதில் வந்து அனுபவப்பட்டு அதிலேருந்து அதில் ஒரு சங்கடங்களை பார்த்து ஜெயிச்சிருக்கோம். ஜெயிக்கத்தான் முடியும், அந்த கடைசியில் ஜெயிக்கலாம். ஆனால் அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அதை வந்து சால்வேஷன் பண்ணுவதற்கு என்ன வதப்படணுமோ படுத்தான் ஆகணும். ஏன்னா இதெல்லாம் அனுபவத்தால் நான் சொல்வது. அதற்கடுத்து இவர்களுக்கு நன்மை செய்பவர்கள் யார், துரோகம் செய்பவர்கள் யார், இவர்கள் யாரிடம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்கு இல்லையா? இவர்களுக்கு ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்களும் நன்மை செய்வார்கள். பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களும் நன்மை செய்வார்கள். ஆனால் துரோகமும் இவர்கள்தான் செய்வார்கள், நன்மையும் இவர்கள்தான் செய்வார்கள், துரோகமும் இவர்கள்தான் செய்வார்கள். இவர்களிடம் நீங்கள் என்ன சொல்கிறான்னா வந்து ரொம்ப கவனமாக ரிஷப லக்கணம் துலா லக்கணம் அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து பரணி, பூரம், பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள்ட்ட நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நன்மையும் இவங்க தான் செய்வாங்க, ஆப்பு வைக்கிறதும் இவங்க தான் வைப்பாங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். இது உண்மையிலும் உண்மை, ரொம்ப கவனம். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா, இந்த நட்சத்திரத்தில் போய் பிறந்த திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் அத்தை உறவு முறையிடம் கவனமாக இருக்கணும். அத்தை, அத்தைனா யாரு? மாமியார். மாமியார் உறவு முறையிடம் கவனமாக இருக்கணும். இருக்க இருக்க இருந்தால்தான் அவங்களே உங்களுக்கு ஆப்பு வச்சு விட்ருவாங்க. உண்மையாகவே வந்து என்ன சொல்கிறாங்க, உங்களை மாட்டி விட்டுருவாங்க. அப்போ இது நீங்கள் வாங்கி வந்த கர்மா. ரெண்டாவது, இந்த தோஷத்திலிருந்து முழுமையாக தப்பிப்பதற்கு நீங்கள் என்ன சொல்லலாம், வருடம் ஒரு முறை கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போய் வியாழன் நைட்டு தங்கி வெள்ளிக்கிழமை ஆறு டு ஏழு காவிரியில் குளித்து ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் நடைமுறைப்படுத்தி இந்த சுக்கிரனுடைய தோஷ சாபத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களாகிய திருவாதிரை, சித்திரை, திருவோண நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் உங்களுடைய வாழ்க்கையை செம்ம செம்மைப்படுத்தி கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போவது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். சுக்கிரனுடைய மறுபுறம் வந்து ஒரு வெளிச்சமானது தான். முன்புறம் வந்து கல்யாண வாழ்க்கைக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனையை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த சுக்கிரன் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையை அனுபவிச்சு தான் ஆகணும். முன்னாடி அனுபவிச்சிட்டிங்களா, பின்னாடி வாழ்க்கை வந்து அந்த கர்மாவை வந்து நீங்கள் செமந்துட்டீங்க, பின்னாடி வாழ்க்கை சூப்பராகவும் சூப்பராக இருக்கும். அதனால் வந்து என்ன சொல்லலான்னா வந்து இதுதான் சுக்கிரனுடைய கர்மாவில் பிறந்தவர்கள் எப்படி இருக்கணும், எந்த மாதிரி நபர்களிடம் எப்படி பழகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியாச்சு. இதை தெரிந்து நீங்கள் வந்து நன்றாக இருப்பதற்கு இருப்பதற்கு வழி செய்து கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது கழுகுமலை ஜோதிடரசு ராயல் we Raghavan Jayabalaji. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.